Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் 1ஆம் இயலுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் படிக்காதவங்க படித்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. TARGET 2024 அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் பாலிட்டிக்கும் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஷின், மாணவர்களுக்கான தமிழ் என்னும் நூலினை எழுதியவர் யார்? தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. மாணவர்களுக்கான தமிழ் அப்படின்ற அந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Options: Robert Caldwell, Manavai Mustafa, G U Pope, N Chokkan. Answer பார்த்தோம் அப்படின்னா என் சொக்கன். செகண்ட் கொஷின், சேர்த்தான் இதில் வினை அடி எது? சேர்த்தான் இதில் வினை அடி எது? சேர்த்து, சேர், ஆண். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சேர். சேர் என்பதுதான் இதில் வினை அடி. ஓகேங்களா? வினை அடி அப்படின்றது வந்து வேர்ச்சொல் மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், புரிசை என்னும் சொல்லின் பொருள் என்ன? புரிசை என்னும் சொல்லின் பொருள் என்ன? விரும்பாமை, நன்மை, அரசன், மதில். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மதில் என்பதுதான் சரியானது. புரிசைனா மதில். ஃபோர்த் கொஷின், பைலாலஜிஸ்ட் தமிழ்ச்சொல் என்ன? ஃபோர்த் கொஷின், பைலாலஜிஸ்ட் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் மொழி ஆய்வறிஞர். நெக்ஸ்ட் கொஷின், இது மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? எது எது அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணணும். நாவாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. துறை, மானு, தன்வினை. இதுக்கெல்லாம் இங்கிட்டு இருக்கிறதுல எது எது வந்து கரெக்டாக மேட்ச் வரும்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பார்த்தோம் அப்படின்னா நாவாய். நாவாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா வங்கம்னு வரும். ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர் 2ன்னு வரணும் ஃபஸ்ட் இதுக்கு. அடுத்தது துறை. துறை வந்து தாளிசைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? துறைன்றது தாளிசைன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஃபோர்த் ஒன். அடுத்தது மானு. மானுனா மரம். ஓகேங்களா? ஸோ வந்து மரம்ன்றது ஃபஸ்ட்டில் இருக்குது. So first. அடுத்தது தன்வினை. தன்வினைனா பிறவினை. இது வந்து மூணாவது இருக்குது. ஸோ 3. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2 4 1 3 அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? இந்த மானு, மரம் இது வந்து என்ன அப்படின்னா அதர் மொழி சொல்லுகள் இருக்குல்ல, அந்த பாக்ஸ் கொஷின், அந்த பாக்ஸ் கொஷின்லேருந்து தான் இருக்கும். இது வந்து ஒரு புக் பேக் கொஷின் தான். ஓகேங்களா? மானு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, மானுன்றது வந்து எந்த மொழி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு மொழி. தெலுங்கு மொழியில தான் வந்து மானுன்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2 4 1 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், மொழியியல் அறிஞர் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இது பிறவினை தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. மொழியியல் அறிஞர் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர், இது பிறவினை தொடர், கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து தவறு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தன்வினை தொடர். இங்கே வந்து பிறவினை தொடர்னு கொடுத்துருக்காங்க. பிறவினை தொடர் தான் எப்படி வரும்? மொழியியல் அறிஞர் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் அப்படின்னு வரணும். அந்த வி பி அந்த எழுத்துக்கள் வரணும். வந்தால் தான் அது பிறவினை. ஸோ வந்து இது தன்வினை தொடரில் தான் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மொழியியல் அறிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, மொழி ஆய்வறிஞருக்கு தான் நம்ம வந்து பைலாலஜிஸ்ட்ன்றதையும் பார்த்தோம். ஸோ அதையும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கொஷின், பகுபதம் எத்தனை வகைப்படும்? பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2 வகைப்படும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து 6ன்றதை செலக்ட் பண்ணியிருப்பீங்க. 6ன்றது வந்து அதோடைய உறுப்பு. ஓகேங்களா? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா அது 6 வகைப்படும். பகுபதம் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். ஒன்று பெயர் பகுபதம், இன்னொன்று வினை பகுபதம். நெக்ஸ்ட் கொஷின், நான் பாடத்தை படித்தேன், இதில் செய்யப்படு பொருள் என்பது எது? நான் பாடத்தை படித்தேன், இதில் செய்யப்படு பொருள் என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாடத்தை. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எழுவாய். ஓகேங்களா? இங்கே லாஸ்ட்டில் இருக்கிறது பயனிலை. ஓகேங்களா? நடுவில் இருக்கக்கூடியது செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள்னா நான் என்ன வேலையை செய்கிறேனோ அதுதான். அது வந்து வேற்றுமை எழுத்துக்களோடு சேர்ந்து வரும். பாடத்தை ஐன்றது வந்திருக்கா, அப்போ அது இரண்டாம் வேற்றுமையா? ஸோ வந்து அந்த மாதிரி வரதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா செய்யப்படு பொருள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ப்ராஜெக்ட் மேனேஜர் அப்படின்றதுடைய தமிழ் சொல் என்ன? ப்ராஜெக்ட் மேனேஜர் என்பதன் தமிழ் சொல் என்ன? பல்திட்ட மேலாளர், திட்ட மேலாளர், மேலாளர். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திட்ட மேலாளர். ப்ராஜெக்ட் அப்படின்னா திட்டம், மேனேஜர் அப்படின்னா மேலாளர். நெக்ஸ்ட், உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழிகளுள் ஒன்றாகவும் திகழ்வது எது? கன்னடம், மலையாளம், துளு, கிரேக்கம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கிரேக்கம். நெக்ஸ்ட் கொஷின், சைபர் ஸ்பேஸ் தமிழ் சொல் என்ன? சைபர் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இதோடைய தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சைபர் ஸ்பேஸ் அப்படின்னா இணையவெளி. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் கொண்ட வண்ணங்களில் ஈராக அமைந்த வண்ணம் எது? அதாவது வந்து இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழ் விடு தூதில் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து மனிதர்களுக்கு வந்து 5 வண்ணங்கள் தான் இருக்குது, ஆனால் தமிழாகிய உனக்கு 100 வண்ணங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும். அதில் வந்து முதல் வண்ணம், இரண்டாம் வண்ணம், மூன்றாம் வண்ணம்னு சொல்லிட்டு லாஸ்ட் வண்ணமும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதான் ஈராக அமைந்த வண்ணம் எது? ஈராக அப்படின்னா கடைசியாக அப்படின்ற பொருளில் வரும். ஈராக அப்படின்ற சொல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஈராக அமைந்த வண்ணம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இடை மெல்லிசை வண்ணம் அப்படின்றதான் வந்து ஈராக அமைந்தது. முதலாக அமைந்த வண்ணம்னு பார்த்தோம்னா குரில், குரில்ன்றதான் முதலாக அமைந்த வண்ணம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இடை மெல்லிசை வண்ணம். 13வது கேள்வி, 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவ என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன். இந்த இடத்துல வந்து வங்காரி மத்தாய் வந்து எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க 2004ஆம் ஆண்டு நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பாங்க. 3 கோடி மரங்கள் நட்டு வாங்கியிருப்பாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு 12th வந்து 44 பேஜ் நம்பரில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? எந்த கூற்றானது சரி? தமிழ் மொழி திராவிட மொழிகள் அனைத்திற்கும் தாய்மொழியாக விளங்குகிறது. உலகத்தில் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளது. இதில் வந்து எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா தமிழின் தனித்தன்மைகள்னு சொல்லிட்டு ஒரு 7 பாயிண்ட் 8 பாயிண்ட் கிட்ட கொடுத்துருப்பாங்க, அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டுமே தவறு, ரெண்டுமே வந்து சரி கிடையாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா தமிழ் மொழி வந்து திராவிட மொழிகள் அனைத்திற்கும்லாம் கிடையாது. ஓகேங்களா? சில மொழிகளுக்கு தான் தாய்மொழியாக விளங்குகிறது. ஓகேங்களா?
ஓகே, அடுத்த செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா உலகின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழில் அமைஞ்சிருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை, நம்மளுக்கு வந்து புக்கில் வந்து என்ன லைன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழில் அமைஞ்சிருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தை தவறு. ஸோ வந்து இரண்டு கூற்றுகளுமே தவறான கூற்றுகள். ஓகே, அடுத்து 15வது கேள்வி பாருங்கள். இந்த இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? முதல் கூற்று, திராவிட மொழிகளில் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு உயர்திணை பன்மையில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உயர்திணை பன்மை அப்படின்னு வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து உயர்திணை ஒருமை இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாக பிரிப்போமா? உயர்திணையில் என்ன பிரிப்போம்? ஆண்பால் பெண்பால் பலர்பால்னு பிரிப்போம். இதே அக்ரிணையில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றன் பால் பலவின் பால்னு பிரிப்போம் இல்லையா? அப்படி பிரிக்கிறதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா திராவிட மொழிகள்லாம் ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு வந்து உயர்திணை ஒருமையில் காணப்படுகிறதுன்னு வரணும். இது தப்பு. ஓகேங்களா? ஏன் பன்மையில் காணப்படுகிறதுனா எப்படி வரணும்? பலர்பால்னு வரணும். ஓகேங்களா? ஆண்பால் பெண்பால் அப்படின்னா அது ஒருமை, பலர்பால் அப்படின்னா தான் பலரை குறிக்கிறதுனால அது பன்மையில் வரும். ஸோ வந்து முதல் கூற்றானது தவறு. அடுத்து இரண்டாவது கூற்று, அக்ரிணை பொருள்களையும் ஆண் பெண் என்று பால் அடிப்படையில் பகுத்தாலும் அவற்றிற்கான பால் காட்டும் விகுதிகள் இல்லை. இந்த கூற்று வந்து சரி. ஏன் இந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அக்ரிணை பொருட்களை ஆண் பால் பெண் பால்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு மாடு அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு அக்ரிணை பொருள் தான். ஓகேங்களா? அதுலேயே வந்து ஆண் மாடுன்னு இருக்குது, பெண் மாடுன்னு இருக்குது இல்லையா? அதோட வகைகள் இருக்குது. அப்போ ஆண் பெண்ணுன்னு நம்ம பிரிக்கிறோம். இருந்தாலும் வந்து அது ஆண் மாடுன்னு சொல்ல மாட்டோம். நார்மலாக வந்து மாடு, எருது, காளை அப்படி சொல்லுவோமே ஒழிய, இப்போ எடுத்துக்காட்டுக்கு கபிலன் வந்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஆண் வந்தான், வந்தாள், வந்தார்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விகுதிகள் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்னு முடியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து அக்ரிணை பொருட்களுக்கு மாடுகளுக்கு இல்லை. ஓகேங்களா? மாடுகள், மாடுகன், மாடுகள் அந்த மாதிரி வந்து இல்லை. ஓகேங்களா? அதான் பால் கட்டும் விகுதிகள். விகுதிகள்னால் கடைசியில் இருக்கக்கூடிய எழுத்து வந்து இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? 16வது கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளுள் எந்த கூற்றானது சரின்னு கொடுத்துட்டு 17ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை வடமொழி சொற்கள் மிகுந்து காணப்பட்டதால் இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழியே மூலம் எனவும் அதிலிருந்து மற்ற மொழிகள் தோன்றி வளர்ந்தன எனவும் அறிஞர்கள் கருதினர். இரண்டாவது கூற்று, அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்பவர் வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டார். இதில் வந்து எந்த கூற்றானது சரின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது கூற்று தான் சரி, முதல் கூற்று தவறு. முதல் கூற்று ஏன் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா 18ஆம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து அப்படி தான் நினச்சாங்க. ஓகேங்களா? ஸோ 17ஆம் நூற்றாண்டுன்றது தவறு. 18ஆம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து வடமொழி தான் தாய்மொழின்னு சொல்லிட்டு நிறைய இதில் வந்து கூற்றுகள் இருந்தது. ஸோ வந்து இதில் பார்த்தோம் அப்படின்னா சரியான கூற்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது கூற்று தான் சரியான கூற்று. ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இப்போ 16 கேள்விகள் முடிஞ்சிருக்கும். எக்ஸ்ட்ரா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 கொஷின்ஸ் கேட்க போகிறேன். ஓகேங்களா? 20 கொஷினுக்கு தான் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட Telegram சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? இந்த 4 கொஷின் எப்படின்னா நம்ம புக்கில் இல்லாதது ஏற்கனவே நீங்கள் படித்ததுலேருந்து கேட்டிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்றத பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, 17வது கேள்வி பார்க்கலாமா? 17வது கேள்வி, திரிகடுகம் ஆசிரியர் யார்? 17வது கேள்வியில் வந்து திரிகடுகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அடுத்து 18வது கேள்வி, திரிகடுகம் நூலின் ஆசிரியருடைய ஊர் என்ன? திரிகடுகம் என்னும் நூலின் ஆசிரியரின் ஊர் என்ன? இது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு கூட போட்டி போகிறவங்க, காம்படிஷன் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது எல்லாமே நல்லா தெரியும். ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நியூ புக்கை தவிர வந்து மற்ற லெசன்ஸில் இருக்கிறதும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கேட்குறதா. ஓகேங்களா? இதில் ஆன்சர் தெரிலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ மூலமாக ஒரு கொஷின் புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, 18வது கேள்வி என்ன அப்படின்னா திரிகடுகம் என்னும் நூலின் ஆசிரியரின் ஊர் என்ன அப்படின்றது 18வது கேள்வி. 19வது கேள்வி, அவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஓகேங்களா? சமணமா, சைவமா, வைணவமா? ஓகேங்களா? சமணமா, சமயமா, இல்லை வைணவமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 20வது கேள்வி. இதில் திரிகடுகம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எத்தனை வெண்பாக்கள் உள்ளது? திரிகடுகத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளது அப்படின்றத 20வது கேள்வி. ஓகேங்களா? மொத்தம் இது 20 கொஷினுக்கு வந்து எத்தனை மார்க் எடுத்தீங்க, உங்களோட பேர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் லாஸ்ட் நாளுக்குமே ஆன்சர் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 17வது கேள்வி, திரிகடுகத்துடைய ஆசிரியர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா நல்லாதனார். ஓகேங்களா? அடுத்து அவருடைய ஊர் பார்த்தோம் அப்படின்னா திருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். வைணவ சமயம். வைணவ சமயம் அப்படின்னா திருமாலை கும்பிடுறவங்க தான். ஓகேங்களா? ஸோ வைணவ சமயம் அப்படின்றத நல்லாதனார். ஓகேங்களா? நல்லாதனார்னா நல்ல குழம்பா இருந்தால் வை வை அப்படின்னு சொல்லி சொல்லி தான் சாப்பிடுவோம். அப்போ வை அப்படின்னா வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திரிகடுகத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 100 வெண்பாக்கள் உள்ளது. ஓகேங்களா? மொத்தம் 20 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.